Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குடலில் தேங்கியிருக்கும் நச்சுக்களை போக்க இந்த யூஸை 3 வாரம் குடிங்க. சராசரியாக ஒரு மனிதன் 70 வயது வரை வாழ்ந்தால் அவன் 100 டன் அளவு உணவும் 40,000 லிட்டர் தண்ணியும் உட்கொள்கிறான். இதனால் நமது வாழ்நாளில் நமது குடலில் ஏறத்தாழ குறைந்தது 15 கிலோ வரை நச்சுக்கள் தங்குகின்றன. இவற்றை மொத்தமாக நாம் வெளியேற்றுவதே கிடையாது. இவ்வாறு முழுமையாக வெளியேற்றப்படாத நச்சுக்களால் உடலில் முதலில் சேதமடைவது இரத்தம்தான். உடலில் இரத்தத்தில் நச்சு கலந்துவிட்டால் அது ஏனைய உடல் பாகங்கள் முழுவதும் சேதத்தை உண்டாக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. இதனால்தான் நமது குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் என கூறப்படுகின்றது.
tamilvoice.com.
ஆளி விதைகள். ஒரு நாளுக்கு 3 ஸ்பூன் அளவு அரைத்த ஆளி விதைகளை உட்கொண்டு வந்தால் உங்கள் குடலை முற்றிலுமாக சுத்தம் செய்துவிட முடியும். மேலும் சிறுகுடலில் தேங்கும் சளி, மலத்தகடு, ஒட்டுண்ணிகள் போன்றவற்றை அகற்றவும் இது உதவுகின்றது. கொழுப்பை கரைக்க, மேலும் இது உடல் எடையை சீரான முறையில் குறைக்கவும் கொழுப்பை கரைக்கவும் கூட வெகுவாக உதவுகிறது. இதை நீங்கள் பின்பற்றி வருவதால் உடல் நேர்மறை விளைவுகள் நிறைய உண்டாகும்.
tamilvoice.com.
இரத்தம். ஆளி விதைகள் நச்சுக்களை உடலிலிருந்து போக்குவது மட்டுமன்றி இரத்தத்தின் கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்க பயனளிக்கிறது. மேலும் இது சுவாச குழாய், வாயு குழாய், சிறுநீர் குழாய் போன்றவற்றை சுத்தம் செய்து உடல் நலத்தை ஊக்குவிக்கிறது. முதல் வாரம் காலை உணவில் நொதித்த 100 மில்லி மோரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரைத்த ஆளி விதைகளை கலந்து குடித்து வாருங்கள். இரண்டாம் வாரம் காலை உணவில் நொதித்த 100 மில்லி மோரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரைத்த ஆளி விதைகளை கலந்து குடித்து வாருங்கள்.
tamilvoice.com.
மூன்றாம் வாரம் காலை உணவில் நொதித்த 150 மில்லி மோரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு அரைத்த ஆளி விதைகளை கலந்து குடித்து வாருங்கள். குறிப்பு: அரைத்த ஆளி விதைகள் கிடைக்கவில்லை எனில் முழு ஆளி விதைகளை வாங்கி நீங்களே கூட அரைத்து கொள்ளலாம். 3 வாரம் தொடர்ந்து காலை வேளையில் இதை உண்டு வந்தால் உடலில் நல்ல மாற்றத்தை காண முடியும்.
தண்ணீர் மறவாமல் தினமும் 2 தொடக்கம் 3 லிட்டர் தண்ணீர் குடித்து வாருங்கள். மேலும் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி வந்தால் குடல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், குடலில் தேங்கியிருக்கும் நச்சுக்களை போக்க இந்த யூஸை 3 வாரம் குடியுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.